இன்றைய மன்னா. கிறிஸ்துவை கொண்டுவர விலை செலுத்துதல். வேத வசனங்கள். மத்தேயு ஒன்று பதினெட்டு. இயேசு கிறிஸ்துவினுடைய ஜென்னம் இவ்விதமாய் இருந்தது. அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நிச்சயிக்கப்பட்ட பின் அவர்கள் கூடிவரும் முன் அவள் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. லூக்கா ஒன்று முப்பத்தெட்டு. அதற்கு மரியாள், இதோ கர்த்தருடைய அடிமை, உம் வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்றாள். அப்போது அந்த தூதன் அவளிடமிருந்து சென்றுவிட்டான். ஊழிய வார்த்தைகள். லூக்கா ஒன்று இருபத்தாறு முதல் முப்பத்தெட்டு இன் படி கிறிஸ்துவினுடைய பிறப்பு மரியாளின் சரணடைதல் மூலம் நிறைவேற்றப்பட்டது. மரியாளைப் போன்ற ஒரு இளம் கன்னி ஒரு குழந்தையை கருத்தரிப்பதற்கான ஆணையை ஏற்றுக்கொள்வது எளிதல்ல. நான் அவளாக இருந்திருந்தால், கர்த்தாவே, இதைத் தவிர வேறு எதையாவது செய்யச் சொன்னால் நான் அதைச் செய்வேன். ஆனால் நீர் என்னை ஒரு குழந்தையை கருத்தரிக்கச் சொல்லுகிறீர். இது மனிதனாக சாத்தியமில்லை, அது ஒழுக்க ரீதியாகவோ அல்லது நெறிமுறையாகவோ இல்லை. என்னால் அதைச் செய்ய முடியாது. இந்த பதிவை நாம் படிப்பது எளிது. இருப்பினும் நம்மிடையே உள்ள ஒரு இளம் சகோதரி இன்றிரவு அத்தகைய ஒரு கட்டளையை பெறுவாள் என்று வைத்துக்கொள்வோம். அவளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இது ஒரு முக்கியமற்ற விஷயமல்ல. மரியாள், கபிரியேல், நான் ஏற்கனவே ஒரு ஆணுக்கு நிச்சயிக்கப்பட்டிருக்கிறேன் என்று உனக்குத் தெரியாதா? நான் எப்படி ஒரு குழந்தையை கருத்தரிக்க முடியும்? என்று கூறியிருக்கலாம். நம்மில் யார் அத்தகைய கட்டளையை ஏற்றுக்கொள்வார்கள்? தேவதூதனுக்கு செவி கொடுத்த பிறகு மரியாள், இதோ கர்த்தருடைய அடிமை, அது எனக்கு உம்முடைய வார்த்தையின்படி ஆகட்டும் என்றாள். இது எளிமையானதாகத் தோன்றலாம், ஆனால் விலை மிகவும் அதிகமாக இருந்தது. கிறிஸ்துவை கொண்டு வர மரியாள் மிக உயர்ந்த விலையை செலுத்தினாள். இது அவளுடைய முழு ஆள்தத்துவத்தின் விலையாக இருந்தது. கிறிஸ்துவை கொண்டு வருவது எளிதல்ல, அது மலிவானது அல்ல. நாம் கிறிஸ்துவை பிறப்பிக்க வேண்டுமென்றால் நாம் ஒரு விலையை செலுத்த வேண்டும். மரியாள் செய்தாள். ஆமென்.